புயலிலே ஒரு தோணி. முன்னுரை. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தெற்காசிய நாடுகளில் பல்வேறு இன மக்கள் குடியேறினர். தமிழ் இனமும் அவ்வாறு குடியேறிய முக்கிய இனங்களில் ஒன்று. மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா போன்ற நாடுகளில் நெடுங்காலமாக வாழ்ந்து வரும் தமிழர்களின் வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது. ப. சிங்காரம் எழுதிய புயலிலே ஒரு தோணி என்ற புதினம் இவர்களை பற்றி விரிவாக பேசுகிறது. இப்புதினத்தில் வரும் கடற்குத்து பகுதியில் பிலவானில் இருந்து மலேசியாவிற்கு புறப்பட்ட கப்பல் ஒன்று புயலில் சிக்கிக் கொள்கிறது. புயலில் சிக்கிய பயணிகளின் போராட்டத்தையும் புயலின் சீற்றத்தையும் இக்கட்டுரையில் விரிவாக பார்க்கலாம். கப்பல் பயணமும் புயல் தாக்குதலும். இக்கதையில் வரும் முக்கிய கதாபாத்திரமான பாண்டியன் என்பவன் இந்தோனேசியாவில் உள்ள பிலவானில் இருந்து மலேசியாவில் உள்ள பினாங்கு தீவிற்கு கப்பல் கப்பலில் பயணம் செய்கிறான். அவனோடு சேர்ந்து பலரும் பயணம் செய்கின்றனர். அடுத்து நிகழப்போவதை அறியாத பயணிகள் மகிழ்ச்சியுடன் பயணிக்கின்றனர். பயணத்தின் போது திடீரென்று ஒரு கடுமையான புயல் வீசுகிறது. கடல் கொந்தளிக்கிறது. வானம் இருண்டு விடுகிறது. கடும் மழை மற்றும் காற்று வீசுகிறது. கப்பல் அலைகளால் தாக்கப்பட்டு சேதம் அடைகிறது. இடியும் மின்னலும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. கடலும் வானும் இருட்டில் ஒன்றே போல் இருந்தது. கடல் நீர் அருவியைப் போல கப்பலுக்குள் நீரை வாரி இறைத்தது. மீன்கள் மற்ற உயிரினங்கள் கப்பலில் வந்து விழுந்தன. கப்பலில் உள்ள மூட்டைகள், சிப்பங்கள் கடலில் விழுந்தன. புயல் காற்றின் சத்தம் சீன பிசாசுகள் சத்தமிடுவது போல இருந்தன. பாண்டியனின் போராட்டம். புயலின் போது பாண்டியன் மாலுமிகளுடன் சேர்ந்து கப்பலை காப்பாற்ற போராடினான். கப்பலில் கசிவு ஏற்படுகின்ற இடங்களில் ஆப்புகளை அடித்து சரி செய்தனர். மாலுமிகள் பாய்மரத்தின் கட்டுக்கயிறுகளை இறுக்கி கட்டினார்கள். புயல் கப்பலுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. கப்பலுக்குள் வந்த நீரை மாலுமிகள் மற்றவர்களும் எடுத்து வெளியே ஊற்றினர். பாய்மரம் ஒடிந்து விழுந்தது. மாலுமிகள் கப்பலை சரி செய்ய போராடினார்கள். புயல் ஓய்ந்தது. நீண்ட நேரம் வீசிய புயல் ஒரு கட்டத்தில் ஓய்ந்தது. பாண்டியன் கடலின் நான்கு திசைகளையும் பார்த்து வியந்து நின்றான். புயல் மயக்கத்தில் இருந்து பயணிகள் யாரும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை.
மாலுமி கப்பலின் மேல்தளத்திற்கு வந்து நின்று கடலை பார்த்தான். பாண்டியன் அவனிடம் இனி புயல் தாக்கம் இருக்குமா என்று கேட்டான். மாலுமி சீனமும் மலாயும் கலந்த மொழியில் இனி மேல் பயமில்லை, இரண்டு நாளில் கரையை பார்க்கலாம் என்றான். அன்று இரவு யாரும் உணவு உண்ணவில்லை. யாரும் யாருடனும் பேசவில்லை. புயலுக்கு பின் கப்பலில் ஒரு அமைதி நிலவியது. அடுத்த நாள் சூரியன் உதித்தது. அனைவருக்கும் நம்பிக்கை பிறந்தது. மீன்கள் கூட்டம் கப்பலை தொடர்ந்து வந்தன. பினாங்கு தீவு. புயல் தாக்கிய பின் ஐந்தாம் நாள் மாலை நேரம் மீன் பிடிக்கும் படகுகளின் வெளிச்சம் தெரிந்தது. அனைவரும் கரை கரை என்று கூச்சலிட்டனர். அதற்கு அடுத்த நாள் பகல் பொழுதில் பினாங்கு தீவை அடைந்தது. பயணிகள் நிம்மதி அடைந்தனர். கரையில் இருந்தவர்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டனர். பயணிகள் பிலவான் என்று பதில் அளித்தனர். சுங்க அலுவலகத்தில் ஜப்பானிய அதிகாரி தமிழர்களா என்று அதட்டி கேட்டார். யாமஸ்தா, தமிழர்கள்தான் என்று கூறினர். பாண்டியன் உட்பட பயணிகள் தங்கள் அடையாளத்தை காட்டிவிட்டு பினாங்கு தீவில் நுழைந்தனர். முடிவுரை. புயலில் இருந்து தப்பிய பயணிகளுக்கு பினாங்கு தீவு அடைக்கலம் கொடுத்தது. பயணிகள் அனைவரும் முன்னர் கண்ட துயரில் இருந்து விடுபட்டு தங்கள் வாழ்க்கையை நோக்கி நடந்தனர். ஒன்றிலிருந்து விடுபட்டு இன்னொன்றை நோக்கி நகர்வதே வாழ்க்கையின் அழகியலாகும். பயணிகள் அந்த அழகியலை நோக்கி நடந்தனர்.